அப்போ என்ன பண்ணும்? தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. முக்கியமாக வெள்ளிக்கிழமை தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது பெண்கள். தலைவிரி கோலம் வரும்பொழுது அங்கே வறுமையும் பஞ்சமும் ஏற்படும்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. காசு வச்சு ஒரு சூது அங்கே இருக்கக்கூடாது. சூது எங்கே இருக்கிறதோ அங்கே கண்டிப்பாக அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய மாதுக்கு துன்பம் வந்து கொண்டே இருக்கும். வணக்கம், உங்கள் Mayan Senthil Kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நம்ம எவ்வளவோ பரிகாரம் பண்ணிகிட்ருக்கோம். சிலது வந்து பார்த்திங்கன்னா நடக்கும், சில பேருக்கு வந்து தயங்கி தயங்கி நடக்கும், சிலது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் எடுத்தாலும் ஃபைனலி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பி கை வைத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏனதானம் பண்ணாதீங்க. ஏன்னா பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா மெய்ப்பொருள் உயிர்ப்பொருளாக, அதாவது உயிர் பொருளுக்குள்ளே வர்றது தான் உய். அப்போது நம்ம அந்த உய் அப்படிங்கிற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணி இதை நம்பி ஏதோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கிறதுனால நான் இப்போ பதிவுகளை சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய பரிகாரம் சொல்கிறீங்க, ஆனால் பார்த்திங்கன்னா நான் எதை செய்கிறதுன்னு தெரியல, இல்லை எது செஞ்சால் இதனால தான் ஒர்க் அவுட் ஆகுதாங்கிறது என்னால் தெரிஞ்சிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஏதோ ஏனோ இதை செஞ்சு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையாக கருத்தோடு செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு நிறைய பேருக்கு. நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1-2 பேரை தவிர நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்குது, இது வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுமாதிரி ஒர்க் அவுட் ஆகாதவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் அந்த நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் கண்டிப்பாக இதெல்லாம் ஆராய்ஞ்சு இதை செஞ்சு செஞ்சு அந்த குடும்பத்தையும் அந்த வீட்டையும் நம்ம உயிர் வாழ்கிற கூட்டையும் பகுப்படுத்தி சுத்தப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ஏதோ ஒன்று சொல்லணும், ஒரு பதிவு போடணுங்கிறதுக்காக எதையுமே நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஓலைச்சுவடிகளையும் ஒவ்வொன்றையும் பிரித்து மூலிகையோடைய சத்து என்ன, அது என்ன சத்தம் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாக பிரித்து பார்த்து தான் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பரிகார பதிவுகள்லாம், சரிங்களா? அதனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் காலத்தாமதம் இருக்கும், ஆனால் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா வீட்டில் செய்யக்கூடாதது. அதாவது சில பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தை நெகட்டிவிட்டி அந்த பாசிட்டிவாக உடச்சிரும். அப்போ நெகட்டிவிட்டிக்கு சக்தி அதிகமாக அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு மனசில் இருக்கும். அப்படி கிடையாது. நம்மளுடைய நெகட்டிவிட்டி பாசிட்டிவோட கலக்கும் பொழுது அதோட உருமாற்றம் ஏற்படும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம அதை குளிர்விக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பூவையோ இல்லை சின்ன அந்த நம்ம ஊதுபத்தி குச்சி இருக்கு இல்லையா, எஜ்ஜு இல்லாட்டினா ஏதோ ஒரு குச்சி எடுத்து நம்ம அதை வந்து உள்வாங்கி இப்படி விடணும். அதுக்கு பொறுக்க மாட்டாமல் அதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபுன்னு ஊதி விடுவாங்க. அப்போது நம்ம என்ன சாப்பிட்ருக்கலாம், இல்லை வாய் துர்நாற்றம் இருக்கலாம், தெய்வம்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய விளக்கை சில பேர் வாயை வச்சு ஊதுவாங்க, ஃபுன்னு ஊதுவாங்க. அப்படி ஊதக்கூடாது. அப்படி ஊதினால் ஒரு துன்பத்தை விளக்கக்கூடிய விளக்கானது ஒரு அழகான ஒரு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கும் பாசிட்டிவை. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எந்த சூழ்நிலையில் என்ன நினச்சிட்டு இருப்போமோ அதெல்லாம் தெரியாது. அதை ஊதும் பொழுது அந்த எண்ணமும் ஊதி போகும். அதனால சொல்லுவாங்க, விளக்கு எரியிற விளக்கை நம்ம வாய் விட்டு ஊதக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஊதுனா ஊதிக்கும், ஊதி போய்க்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அறிவியல் நுணுக்கம் இருக்குது. ஸோ அப்போது ஒரு தீபம் எரியும் பொழுது 5 எலமெண்ட்ஸ் பேசிக்கில் அதில் பாசிட்டிவாக இருந்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம போய் நின்றுட்டு ஃபுன்னு ஊதிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த பாசிட்டிவ் உடையப்படும். அப்போ அது உருமாற்றம் இருக்கும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், வீட்டில் செய்யக்கூடாதவை தான் இப்போ பார்க்க போகிறோம். அது முதல் விளக்கை ஊதக்கூடாது. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்க எரியிற விளக்கை குளிர்விக்கும் பொழுது ஒரு குச்சை வச்சு அது திரியை உள்ளே இழுத்து விடுங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா எங்கே நெருப்பு இருந்தாலும் அதை ஊதிடக்கூடாது. சில பேர் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி நல்லா கொளுத்திட்டு ஃபுன்னு அப்படி ஊதுவாங்க. அது யூஸே கிடையாது. அதாவது ஒரு புகைக்கு மிகப்பெரிய ஒரு பகைன்னு கேட்டிங்கன்னா அந்த வாயில் ஊதுறது தான். அதனால் என்ன பண்ணுங்க, நல்லா அப்படி உதறி விடலாம். நல்லா எரிஞ்சிச்சுன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா ஒரு விசிறி விட்டு லாக் பண்ணிக்கோங்க. ஆக வாய் வச்சு ஊதக்கூடாது. அதேமாரி பார்த்திங்கன்னா எல்லோரும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. குளித்த உடனேயே கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் காய வைக்கும் போது இருக்கலாம், அதை அப்படியே தான் விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மனசிதைவு ஏற்படும், ஒரு ஒருமைக்கு வராது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பின்னல் போடுவாங்க சில. அப்போது தலைமுடி என்ற ஒரு இறுக்கமான சில விஷயங்கள் அவங்க தலை பின்னும் பொழுது ஒருநிலைப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இது நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு ஒடுக்கம் இருக்கும், ஒரு அடக்கம் இருக்கும். அது ஆண்களும் கரெக்டாக சீவி இருக்கணும், போட்டு விரித்து போட்டுட்டு போனாலும் அவங்களுடைய மனசும் சிதறப்படும், பெண்களும் அதே மாதிரி தான் சிதறப்படும். அதனால தான் அந்த காலத்தில் இறுக்கி வச்சு அழகாக கட்டி பின்னல் போடுறதுக்கு காரணமே அதுதான். அப்போ என்ன பண்ணும், தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. முக்கியமாக வெள்ளிக்கிழமை தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது பெண்கள், ஆண்களும் சேர்த்து தான். சரிங்களா? ஸோ அப்போது அதேமாரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு விளக்கமாறு அப்படி ஓரமாக போட்டு விட்ருப்பாங்க. அப்போ என்ட்ரன்ஸில் வரும்போதே நமக்கு பாசிட்டிவ், அது ஸ்ரீதேவி லட்சுமிகள்லாம் வரும்பொழுது, லட்சுமி கடாட்சம் வரும்போது விளக்கமாறுங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு விஷயத்தை கூட்டி தள்ளக்கூடிய விஷயங்கள், அதே தான் அந்த எனர்ஜி இருக்கும். விளக்கமாக இருக்க அந்த எனர்ஜி கிடையாது. நம்ம மைண்டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதுவாக நினைக்கிறோமோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக மாறும். அப்போது ஒருத்தவங்களை வேண்டாம்னு நினச்சோம்னா மைண்டு வேண்டான்னு சொல்லிடும். அப்போ ஒரு அழுக்கை கூட்டக்கூடிய விஷயம், ஒரு குப்பையை கூட்டக்கூடிய விஷயங்கள் நம்ம அதை நினச்சிக்கிட்டே கூட்டும் பொழுது அந்த உருமாற்றம் மாதிரி அங்கே நிற்கும். அவ்வளோ நெகட்டிவிட்டியாக தான் நிற்கும். அது ஒரு குப்பையை தள்ளக்கூடிய ஒரு உபகரணமாக இருந்தாலும் அது வந்து வெளியில் தள்ளக்கூடியது தான் நம்மளுடைய தாட்டுக்கு வரும். அதேமாதிரி தான் எல்லாமே அது நெகட்டிவாகவே தான் இருக்கும். அதனால் அதுக்குன்னு சாட்சி ஒரு ஓரமாக எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிடணும், ஹாலில் வைக்கக்கூடாது கூட்டிகிட்டு. அதுதான் முக்கியமான விஷயம். பூஜை அறையில் இருக்கக்கூடாது. சுத்தம் பண்ணிவிட்டு அதை ஓரமாக வச்சிடணும். அதேமாரி தான் விளக்க வாயால் ஊதக்கூடாது. விளக்கமாறு கூட்டினீங்கன்னா ஓரமாக வச்சுருங்க. அதேமாரி உங்களுக்கு தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஓகே, காயிற வரைக்கும் வச்சுட்டு டக்குன்னு ஒன்று கூட்டிக்கோங்க, இல்லைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா பின்னல் போட்டுடலாம், இல்லைன்னா இறுக்கி பேண்ட் போட்டுருங்க. ஸோ தலைவிரி கோலம் வரும்பொழுது அங்கே வறுமையும் பஞ்சமும் ஏற்படும்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இது ஒன்று பக்கம் தனியாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடை சுற்றி விளக்கமாறு வச்சு கூட்டுறோம் இல்லையா, கூட்டின பிறகு அதை வந்து இப்படி நிற்க வைக்கக்கூடாது, படுக்க தான் வைக்கணும். சரிங்களா? இது ஒரு தகவல். அதேமாரி பார்த்திங்கனாக்கா பேன் வைக்கக்கூடாது தலையில் முக்கியமாக. அதை மட்டும் என்ன பண்ணணும், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அழுக்கு சேராமல் பார்த்துக்கோங்க. குளிச்சுட்டு அந்த பேன் வைக்காமல் இருக்கணும். பேன் இருக்கிற இடத்துல கடன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ பேன் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சிட்டு இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து மைனஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி சாப்பிடக்கூடாதவை அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட் டைமில் நெல்லிக்காய், அதான் நெல்லிக்காய் மிகப்பெரிய ஒரு மருந்து, அதை வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அதேமாரி தயிர் நைட்டில் சாப்பிடக்கூடாது, கீரை வகைகள் சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிடலாம் லேட் டைஜஷன் இருக்கும். அப்போ என்ன ஆகும், உப்புசம் உண்டாகும், அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் லாக் ஆகும். இது மாதிரி அறிவியல் சார்ந்த சில விஷயங்களை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. அந்த காலத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்கலாக இல்லைனாலும் அந்த யோசிக்கும் பொழுதே சில அறிவியல் அதிலே இருந்திருக்குங்கிறது தான் கருத்தான ஒரு விஷயந்தான். சரிங்களா? சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து கார்ட்ஸ் விளையாடக்கூடாது. சூது, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஜாலியாக விளையாடுறது ஒரு பக்கம், ஆனால் காசு வச்சு ஒரு சூது அங்கே இருக்கக்கூடாது. சூது எங்கே இருக்கிறதோ அங்கே கண்டிப்பாக அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய மாதுக்கு துன்பம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ வீட்டோட பெண்களுக்கு பிரச்சனைகள் வந்துச்சுனாக்கா ஆண்கள் அவங்களுக்கு செலவு பண்ணியே தீர வேண்டியதுதான். அப்போ என்னாகும், துடைத்து கொண்டு போகும். அதுக்குன்னு தனித்தனியான இடம் இருக்குது, அங்கே போய் பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டில் ஜாலியாக விளையாடுறது ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் காசு வச்சு வீட்டில் விளையாடக்கூடாதுங்கிறது நம்ம முன்னோர்களுடைய கருத்து. இதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் செய்யக்கூடாது. இன்னும் நிறையா இருக்குது. இதுதான் மெயினான ஒரு விஷயங்கள். தெய்வ ரூம் இருக்கு இல்லையா, அதை வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா கூட்டி அந்த குப்பையை அவங்களுக்கு சாமிக்கு முன்னாடியே பக்கத்தில் வச்சுருப்பாங்க, அப்புறம் பாட்டிக்கலாம். அதையும் பண்ணக்கூடாது. க்ளீனாக தொடச்சிட்டிங்க இல்லையா, அங்கே நறுமணமும் வாசனையும் மட்டுமே இருக்க வேண்டும். அதான் தெய்வத்துக்கு பிடிச்சமான விஷயங்கள். நம்ம அதை மெயின்டைன் பண்ணோம்னாலே போதுமான விஷயந்தான். வீட்டில் செய்யக்கூடாதது இதுதான். செய்ய வேண்டியது ஒன்று ஒன்று சுத்தம். இந்த சுத்தத்தில் ஒரு ஆன்மீகத்தை வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து உட்காந்துருக்கும். நம்மளோட முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்ச விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் காலப்போக்கத்தில் அவசரங்கிற ஒரு விஷயத்தில் என்ன பண்ணுறாங்க, செய்யறத சில விஷயங்களை செய்ய மறந்துடுறாங்க. அதே மாதிரி ஃபேஷனுங்கிற ஒரு இதில் நம்மளுடைய கல்ச்சர் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறுது. அப்படி மாறும்பொழுது உடல் கூறுகளும் உடல் எண்ணங்களும் மூளையின் எண்ணங்களும் சிதறப்படுது. அப்போது ஒரு பெண் என்றால் இப்படி தான் இருக்கணும், ஆண் என்றால் இப்படி தான் இருக்கணும், அந்த குழந்தைங்களை இப்படி தான் வளர்க்கணும்னு ஒரு நெறியோடு இருந்தது எல்லாமே பொறி உருண்டை சிதற மாதிரி இப்படி உடச்சி விட்டுறோம். ஸோ இது அந்த காலத்தில் தானே அதை செஞ்சாங்க, இந்த காலத்தில் செய்யணுமா? ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரீ அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த எல்லோரும் தப்பாக பயன்படுத்துகிறாங்க. அந்த ஃப்ரீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், அதேமாதிரி எண்ண ஓட்டம் ஃப்ரீயாக இருக்கணும். அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மூளை கிங்டம், அதாவது ஒரு ரூலிங் கெப்பாசிட்டிக்கு வந்துடும். அப்போ நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதித்து கொள்ளலாம். அது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, நம்ம மன ரீதியாக இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ் ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு கை கொட்டுக்குள்ளே வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையின் வெற்றி நிச்சயம். செய்து நலம் பெறுங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.